om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த முருகனின் வாக்கை நீ கேட்டுட்டினா நாளை விடிய போகிற நாளானது உனக்கான நல்ல நாளாக இருக்கும். அதாவது ரொம்ப நாளாக நீ எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தியை வெற்றி செய்தியாக நாளை விடியல்ல உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். எப்போவுமே நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றது உண்மைதான். ஆனால் ஒரு சில கெட்டவர்கள் அதை தவறாக பயன்படுத்திக்கிட்டு நல்லவர்களுக்கு கெடுதல் செஞ்சு நீதியவே தடுமாற வச்சிடுறாங்க. அப்படிதானே நீயும் நல்ல பிள்ளையாக நல்லெண்ணத்தோட நல்ல ரொம்ப யதார்த்தமான வாழ்க்கையை வாழும்போது உனக்கு எதிராக சதி வேலை செஞ்சு வேலை செஞ்சு உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி மனக்காயத்தை கொடுத்தார்கள். இதிலிருந்து நீ கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னா, காலம் மாற மாற மனிதர்களுடைய மனசும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீ நல்லவனா இருப்பது மட்டும் முக்கியமல்ல, கெட்டவர்கள் விரிக்கிற வலையில அவங்க தோன்ற குழியில விழுகாம நல்லா கவனமாகவும் உன் வாழ்க்கையை வாழ நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நிச்சயமா யாராலும் உன்னை நெருங்க முடியாதுதான். ஆனா சில கர்ம வினைகள் காரணமாக கெட்ட விஷயங்களும் கெட்ட மனிதர்களும் உன் வாழ்க்கையில் உன்னை ஆக்கிரமிக்கும் போது அவர்களிடமிருந்து தப்பிச்சு வெளியே வந்து உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ்வதற்கும் தெரிந்த பிள்ளையாக சாமர்த்தியசாலியாக திறமைசாலியாக நீ இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல எந்த மனிதனுமே தான் செஞ்ச தவற தப்புன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா நீ குறை செஞ்சுட்ட, நீ ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டினா உடனே ஓடி வந்து எந்த அளவுக்கு எப்படிலாம் முடியுமோ அப்படியெல்லாம் உன்னை குறை சொல்லி குற்றம் சாட்டுவார்கள். நீயே பார்த்துருக்க தானே, அவங்களுக்கு ஒரு நீதி உனக்கு ஒரு நியாயம்னு தான் பேசுறாங்க. சகுனிகள் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல நீ உண்மையாக இருந்தா மட்டும் போதாது, அவர்கள் தோன்ற குழியில நீ விழுகாமவும் தப்பிச்சு பழைக்க தயாராக இருக்கணும். தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடந்துதான் தீரும். தன்னம்பிக்கை இல்லாம நீ தடுமாற ஆரம்பிச்சினா நல்லதே நடக்காதுங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. முதல்ல நீ செய்ய வேண்டியது உன் வாழ்க்கையில உன் மேல நீ தன்னம்பிக்கையோட எல்லாத்தையுமே என்னால செய்ய முடியுன்ற எண்ணத்தோட தான் வேலை செய்யணும். வாழ்க்கைங்கிறது நீ நினைக்கிற அளவுக்கு சுலபமாக இருக்காது. ஆனா நீ நினைச்சீனா, நீ ஆசைப்பட்டினா உன் வாழ்க்கையை அழகு நிறைந்த சிற்பமாகவும் ஓவியமாகவும் மாற்ற என்னால முடியும் என் செல்லமே. மனசுடைஞ்சு போன சூழ்நிலையில கூட நீ கவலைப்படாம என்னை நம்புனீனா நான் நிச்சயமாக உன்னை காப்பாத்துவேன். அதை விட்டுட்டு ஒரு சின்ன பிரச்சனைக்கே நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா உன் மனசும் நம்பிக்கையும் சேர்ந்தே சோர்ந்து போய்விடும் அல்லவா?
வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்வதும் கஷ்டம்தான். மகிழ்ச்சியாக வாழ நினச்சினா அதற்கேற்ற செயல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டினா வாழ்க்கை சுலபமாக மாறிவிடும். நீ எப்போவுமே ஒருத்தர்கிட்ட அன்பாக பேசினா அவங்களும் திரும்ப அன்பை கொடுக்கும் விதத்தில் தான் நடந்துக்குவாங்க. இதுவே நீ ஒருத்தரை பார்க்கும்போது எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த அல்லது கத்துன கோபப்பட்டு பேசினா அவர்களும் பதிலுக்கு அதையே தானே செய்வார்கள். எப்பவுமே இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் பெரும்பாலானோர் கண்ணாடி போல தான் இருக்காங்க. நீ என்ன செய்றியோ அதையே உனக்கு திரும்ப செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாருக்கும் நல்லது செய், உதவி செய், நல்ல வார்த்தைகளையே பேசு. தேவையில்லாமல் தவறி போன விஷயங்களையும் கடந்து வந்த வாழ்க்கையும் பற்றி யோசிக்காதே. அதே போல் அடுத்தவங்களை பற்றிலாம் யோசிச்சு அவங்க வீட்டில் என்ன நடக்குது, இவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவங்க சொந்தக்காரவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க என்ன பேசுனாங்கன்னு அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதே. அதே போல் நல்லா வாழ்கிறவங்களையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து அவங்கள போல வாழணுண்டும் தேவையில்லாமல் ஒப்பிடாதே. அவங்கள போல வாழணும்னு நீ நினச்சினா அடுத்த நிமிஷமே அதற்கான முயற்சிகளை செய்யி. நீ முயற்சிகள் செய்யும் போது அது வெற்றியும் பெறலாம், தோல்வியும் பெறலாம். வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, இரண்டையுமே ஒரு பாடமாக எடுத்துக்கோ. முயற்சி செய்கிறதுக்கு மட்டும் நீ தயங்கக்கூடாது என் செல்வமே. நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சும் ஒரு சில விஷயங்களை உன்னால் செய்ய முடியலைன்னா அதுக்காக வருத்தப்படாத. உனக்காக இந்த murugan ஓடி வந்து கடைசி நொடியில் கூட உனக்கான வெற்றியை தருவேன். நிச்சயமாக நீ தோத்து போகும்படி மட்டும் நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில் நீ நடந்து போகும் பாதையில் சில தடைகள் வரும் போகும். ஆனால் அந்த தடைகளையே நீ நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உன் பாதையை மறந்துட வேண்டியதுதான். எப்போதும் தடை, தடங்கள், பிரச்சனை, சிக்கல் என்ன வந்தாலும் அனைத்தையும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. எவ்வளோ உயரத்துக்கு நீ வந்தாலும் எப்படி கடந்து வந்தோங்கிறத மனசில் வச்சுக்கிட்டீன்னா அந்த உயரத்தை எட்டி பிடிச்சிடலாம் அல்லவா? வாழ்க்கையில் தோத்துட்டோமே நினச்சி கவலைப்படக்கூடாது. நம்ம ஜெயிச்சிட்டோம் நினச்சி கர்வம் கொள்ளவும் கூடாது. எல்லாமே என்னால் தான் நடக்குது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாம்னும் நீ ஆணவம் கொள்ளக்கூடாது. இயற்கை தான் உலகம். இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோட இரு. எப்போவுமே இந்த உலகத்தில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் யாருமே உன்னுடைய முயற்சியையும் நீ பட்ட கஷ்டத்தையும் பார்க்க மாட்டாங்க. நீ எப்படி உயர்ந்தா எப்படி ஜெயிச்சங்கிறத மட்டும்தான் பெருசாக பேசுவாங்க. அதனால தான் உன் முயற்சிகளை நீ யாருக்கும் எடுத்து சொல்லவும் வேணாம், உன் கஷ்டத்தை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். உன்னுடைய வெற்றி உயரும்போது எல்லாரும் தானாகவே அதை கேட்டு தெரிஞ்சுக்க வருவாங்கன்னு சொல்கிறேன்.
இந்த பூமியில நல்லவன் ஒருபோதும் கெட்டவனாக மாற மாட்டான். அதே போல கெட்டவனும் நல்லவனாக மாற மாட்டான். ஆனா கெட்டவனை ஒரு நல்லவன் நிச்சயமாக நல்லவனாக கொண்டு வர முடியும். நீயும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களின் கெட்டெண்ணங்களை மாற்றி அவர்களை நல்லெண்ணத்தோட நல்ல இறைபக்தி கொண்டவர்களாக மாற்ற முயற்சி செய். நீ பொறுமையாக காத்திருந்தால் எதுவுமே உன்னை விட்டு போகாது என் செல்வமே. கடைசி நிமிஷத்துல கூட உன் நிலைமையை மாற்றி அமைச்சு உனக்கு வெற்றியை தரக்கூடிய சக்தி படைத்தவனாக தான் இந்த murugan நான் இருக்கேன். சில பேர் ரொம்ப அழகா பேசி உன்னை ஏமாத்திடுறாங்க. ஆனா அப்ப கூட நீ என்ன நினைக்கிற? அவங்க பேசுனதுல நம்ம ஏமாந்துட்டோன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? நீ என்னமோ அவங்க ஏமாத்திட்டு தான் நினைக்கிற. ஆனா ஏமாந்து போனது நீதானே. அவ்வளவு அப்பாவித்தனமாக ஏமாளித்தனமாக இருந்தது உன்னுடைய குற்றம்தான் என்பதை மறவாதே. எப்பவுமே அடுத்தவங்க யோசிக்கும் போது அடுத்தவங்க தேடும் போதும் ஓடி வந்து நிற்கக்கூடிய ஆளாக நீ மலிவாக இருக்கக்கூடாது. யாரும் உன்னை தேடி வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அரிதான அற்புதமான ஆளாக வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்து நிற்கணும் என் செல்வமே. ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டேன், வேலைக்கு கூப்பிட்டேன்னு உன்னை கூப்பிட்ட போதும் ஓடி வந்து நிற்கக்கூடாது. அதற்கு பதிலாக உனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையும் தக்க வச்சுக்கிட்டு அவங்க உன்னை தேடி வந்து உன்னை பார்க்க நிற்கும்படி நீ செஞ்சு காட்டணும். எத்தனையோ ஆசைகளை வச்சிருந்த உன் மனசுல இப்போ எந்த ஆசையுமே வேணாம், நிம்மதியா வாழ்ந்தா போதும்னு நினைக்கிற அளவுக்கு உனக்கு எதிராக விதி சதி செய்து விட்டதா? கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே நான் மாத்துறேன். ஆனால் அதற்கு முன்பாக நீ உன்னுடைய ஒரு சில குணங்களை மாற்றிக்கணும். ஒருத்தர் உனக்கு எதிரியாகவே இருந்தாலும் சரி, பகைவனாகவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது முடிஞ்சா போய் ஆறுதல் சொல்லு. இன்னும் கூட நீ உதவி செஞ்சினா அது இன்னுமே நல்ல பண்புதான். இல்லாதவர்களுக்கும் எதிரிகளுக்குமே கூட கை கொடுத்து உதவும் போதுதானே நீ என்னுடைய செல்லப்பிள்ளையாக மாறுவாய். எல்லா வகையிலும் உனக்கு பிடிச்சதே அமைகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடந்தாலும் கிடைத்ததை சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்தீனா வாழ்க்கையே வெற்றிகரமாக இருக்கும். இந்த உலகத்துல எல்லாரும் நிம்மதியா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சில விஷயங்களை கடந்தும் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டும் சில விஷயங்களை தவிர்த்து விட்டும் வாழ்வதால் தான். நீயும் எதை மறக்கணுமோ அதை மறந்துடு. கெட்ட விஷயங்களை மறந்துட்டு நல்ல விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தேவையில்லாத மனிதர்களை தவிர்த்து விட்டு வாழ்ந்தாலே உன் வாழ்க்கை சந்தோஷமாக சொர்க்கமாக இருக்கும் என் செல்வமே.
எப்போவுமே காசு பணம் நிறைய இருக்கும்போது அதன் அருமை பெருமை தெரியாமல் நிறைய பேர் வீணாக செலவழிச்சிருவாங்க. பணத்தோட அருமை பணம் இல்லாத போது தானே தெரியும். நீ யோசிக்காம வீண் செலவுக்காக செலவழிச்சு பணத்தை வீணாக்கிட்டோமே நினச்சி வருத்தப்படாத. இப்போ இந்த நிமிஷம் கூட நான் நினச்சேனா உனக்கான பொன்னான வாழ்க்கையை பொக்கிஷமாக காசு பணம் செல்வம்னு உன்னை வாழ வைக்க முடியும். நீ ஒரே ஒரு விஷயந்தான் செய்யணும், தோல்விக்கு பயப்படக்கூடாது. தோல்விக்கு பயந்தினா கடைசி வரைக்கும் வெற்றியை பெற முடியாது. வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆகணும். வாழ்க்கையில பயம், தோல்வி, கஷ்டம், துன்பம் என்ன வந்தாலும் எல்லாத்தையும் துணிஞ்சு சமாளிக்கக்கூடிய தைரியமான ஆளாக நீ இருந்தினா எப்படியாவது வெற்றி உனக்கு கிடைச்சிடும். சில பேர் நம்ம அடுத்தவங்களை ஏமாத்திட்டோம், யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனுக்கும் எத்தன் ஒருவன் இருப்பது போல யார் உன்னை ஏமாற்றினாலும் அவர்களை இன்னொருவர் மூலமாக ஏமாற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன்றதை மறந்துடாத. உன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டு நிம்மதியாக இந்த பூமியில் வாழும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிறத நான் உனக்கு தராத சூழ்நிலையில அது ரொம்ப உனக்கு மன கஷ்டத்தை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீயே ஆசைப்பட்டு கேட்டும் நான் அதை கொடுக்கலைனா அது உனக்கு சரியில்லாததுன்னு உனக்கு புரியல இல்லையா? உன் எதிர்பார்ப்புகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது ஒருபோதுமே உன்னை விட்டு விலகாது. நீ நம்பிக்கையோடு இருந்தினா ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நம்பிக்கை இல்லாத போதுதானே உன் மனம் தடுமாறுது. இந்த murugan என்ன நம்பு, எல்லாமே உனக்கு நல்லதாக சந்தோஷப்படும் விதத்தில் உன்னை நோக்கி வந்து சேரும்.